ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம்.
இரவு படுக்கப் போகும் முன்பும் காலை கண் விழித்த பின்பும் வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறார்களே, அது எப்படி?
காலம்புற விழித்தவுடன் ஏதோ தியானம் பண்ணணும்னு சொல்கிறாளே, அது எப்படி பண்ணுறது? அதே மாதிரி இரவு உறங்கச் செல்லும் பொழுது இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்களே, அதை எப்படி செய்வது அப்படின்னா, இப்போதான் வழிபாடுங்கிறது ஒரு தனி ஒரு பெரிய பிரிவாக நம்ம பார்க்குறோம். கோயில்களில் போய் தரிசனம் பண்ணுறதை பார்க்குறோம். பள்ளியறை தரிசனம் தான் அனைவருக்கும் உரிய தரிசனம். காலம்புற பள்ளியறை தரிசனம் பண்ணிவிட்டு அவாவா வேலையை பார்த்துட்டு எல்லாம் முடிஞ்சு ராத்திரி பள்ளியறை தரிசனத்தை பார்த்துட்டு போய் ஆற்றுல தூங்குறது அப்படின்னு ஒரு சம்பிரதாயம். சமஸ்த பேருக்கும் பள்ளியறை தரிசனம். ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒவ்வொரு அதிகாரி, ராஜா இந்த காலத்தில் தரிசனம் பண்ணணும், சன்னியாசி இந்த காலத்தில் தரிசனம் பண்ணணும், வானப்பிரசன் இந்த காலத்தில் தரிசனம் பண்ணணும், பிரம்மச்சாரி இந்த காலத்தில் தரிசனம் பண்ணணும் அப்படின்னுலாம் விதிகள் இருக்குது. அதுக்குள்ளேயெல்லாம் நம்ம போக வேண்டாம். இப்போ நம்ம காலம்புரை ஏந்திருந்த உடனேயே வீட்டிலேயே தியானம் பண்ணுறதுங்கிறது என்னென்னா, படுக்கையை விட்டு எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு தூக்கம் கலைஞ்ச உடனே சவாசனம்னு சொல்லுவா. சவம்னா என்ன? பிணம். நம்மளுடைய கை கால்களை பக்கவாட்டில் வச்சு நேராக அசைக்காம, அசையக்கூடாது. பணம் அப்படியே போட்டால் போட்டபடியாக இருக்குமோ இல்லையோ, அந்த மாதிரி அசையக்கூடாது. அப்படி அசையாமல் இந்த பிருத்திவி அப்படின்னா பூமி, அப்பு அப்படின்னா ஜலம், தேயு அப்படின்னா நெருப்பு, வாயு அப்படின்னா காற்று, ஆகாசம் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய ஆகாயம், சூரியன், அதுக்கப்புறம் சந்திரன், அதுக்கப்புறம் முன்னோர்கள், அதாவது இறந்தவர்கள், இவர்களையெல்லாம் மனதிலே நினைத்து கொள்ள வேண்டும். இதுக்கு அஷ்டமூர்த்தி தியானம்னு பேர். இதுக்கு வடிவம்லாம் கிடையாது. இப்போ பூமின்னா உங்கள் மனசில் என்ன ஒரு பெரிய பரந்த ஒரு கடற்கரை மணற்பரப்பு, அது பூமின்னு சொல்கிறோமோ இல்லையோ, அந்த பூமி.
காற்று அப்படின்னா காற்று வீசினா மரம் அசைகிறத பார்க்குறோம், அது மாதிரி காற்று. சூரியன்னா காலமுறை நம்ம பார்க்குறோம். சந்திரன் அந்த மாதிரி அந்த நெருப்புன்னா அந்த நெருப்பு எரியிற மாதிரி அப்படியே மனசுக்குள்ள நாம் நினச்சி இந்த உடலை அசைக்காமல் இந்த 8 உருவத்தையும் மனதுக்குள்ள நினச்சிக்கணும். இது காலம்புரை நம்ம படுக்கை விட்டு ஏந்திருக்கிறதுக்குள்ளே பண்ண வேண்டிய தியானம். படுக்கை விட்டு ஏந்திருக்கணுங்கிற அவசியமே இல்லை. இதுக்கு வந்து எந்த விதமான சுத்தியும் கிடையாது. சுத்த தியானம்னு பேர் இதுக்கு. அதனால அப்படியே நேரடியாக அந்த அஷ்டமூர்த்தியை தியானம் பண்ணுறது. ராத்திரி படுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கை காலை அலம்பிண்டு சுவாமியை நினச்சி அவாவா முறைப்படி நாமமோ குங்குமமோ சந்தனமோ விபூதியோ தரிச்சுண்டு ஒரு ஆவர்த்தி சொல்லி சுவாமியை தரிச்சுண்டு, இல்லை குலதெய்வத்தை நினச்சி தரிச்சுண்டு படுக்க போகணும். ஏன்னா அந்த கெட்ட கனவு, தூக்கமின்மை பிரச்சனை இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறதுனால நிவர்த்தி ஆகும். அதனால் கை கால் அலம்பிட்டு பிரார்த்தனை பண்ணி சின்னம் தரித்து அதுக்கப்புறம்தான் நம்ம வந்து உறங்கணும். அப்போ உறங்க போகும்போது குலதெய்வத்தை தியானம் பண்ணணும். காலம்புற பித்ரு தேவதை இறந்தவர்களுக்கு தியானம். ராத்திரியில படுக்க போகும்போது குலதெய்வத்தை நினச்சி படுக்கணும். இந்த குலதெய்வத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, மற்ற தெய்வம் காட்சி கொடுக்கும், குலதெய்வம் பேசும், நமக்கு புரியிற மொழியில பேசும். அது கனவுல வரும், வந்து பேசும். அந்த பேச்சு நமக்கு புரிஞ்சுதுன்னா, அதாவது நம்ம நாளைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செம்மையே செஞ்சு யாருக்கும் தொந்தரவு வராமல், அதனால் நம்மளுடைய உயர்வு, சரீர நலம், ஆரோக்கியம், ஆயுள் இதையெல்லாம் அந்த கர்மாவின் வழியாக நமக்கு பெற்று கொடுக்கறதுக்கு ஒரு கூடுதல் ஆற்றலாக குலதெய்வம் இருந்து நமக்கு உதவும். அதனால் ராத்திரியில் அந்த குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணின்னு படித்தோம்னா அது கனவுல வந்து பேசும். அதனால் குலதெய்வத்தை நினச்சிட்டு திருச்சின்னம் தரிச்சுண்டு கை கால் அலம்பி இதெல்லாம் செஞ்சுன்னு தான் நம்ம படுக்க போகணும். அதுதான் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய ஒரு சமய வழிபாட்டு பழக்கம் அப்படின்னு சொல்லலாம். செய்து பலன் பெறுவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.